மீ நுண் கூட்டுயிர் பொருட்கள் அடிப்படையிலான மருந்து செலுத்தும் பொருட்கள், மீ நுண் உணர்விகள், நீரை சுத்திகரிக்கும் ஒளிவினையூக்கிகள், அலுமினியத்தை துருப்பிடிக்காமல் தடுக்கும் பூச்சுகள் ஆகியவற்றை உருவாக்கும் ஆராய்ச்சி பணியில் சிறந்து விளங்குகிறார். முனைவர் டி கோபி வேதியியலின் உயிரி மருத்துவ பூச்சுக்கள், மீநுண் பொருட்கள், மின் வேதியியலின் முறைகள் குறித்த ஆராய்ச்சியில் சிறந்து விளங்குகிறார். உயிரியலில் செராமிக் துருப்பிடிப்பு தடுப்பு மற்றும் எலும்பு திசு பொறியியலின் பயன்பாடுகளில் அவரது பங்கு முக்கியமாக உள்ளது. முனைவர் ஜே பிரகாஷ் மாறன் உணவு தொழில்துறை கழிவுகளில் இருந்து பாலிமர்களை மீட்டெடுப்பது, உணவு மற்றும் பேக்கேஜிங் அமைப்புகள் சார்ந்த ஆராய்ச்சி பயன்பாடுகளில் பணியாற்றி வருகிறார். முனைவர் ஆர் ரமேஷ் இயற்பியலில் மீநுண் பொருட்கள் குறித்த முக்கியமான ஆராய்ச்சிகளில் ஈடுபட்டுள்ளார். குறிப்பாக மீநுண் துகள்களை கொண்டு தண்ணீரை பிளவுபடுத்தி ஹைட்ரஜன் உருவாக்கும் ஆய்வில் இவரது பங்கு அளப்பரியது. பெரியார் பல்கலைக்கழகத்தின் பயோடெக்னாலஜி துறையில் பணியாற்றி மறைந்த முன்னாள் பேராசிரியர் முனைவர் பி வெங்கடாச்சலமும் இந்த பட்டியலில் இருக்கிறார். இந்நிலையில் பெரியார் பல்கலைக்கழகத்தின் நிர்வாக குழு உறுப்பினரும் பேராசிரியருமான ரா சுப்பிரமணி விஞ்ஞானிகள் தரவரிசை பட்டியலில் இடம்பெற்ற பேராசிரியர்களை பாராட்டினார். இதையடுத்து ஒருபுறம் தமிழர்களை அமெரிக்காவில் பணியமர்த்த விரும்பாத அமெரிக்க அரசு H-1B விசாவின் கட்டணத்தை உயர்த்தியுள்ள அதே சமயத்தில் ஜெர்மனியில் திறமையானவர்களுக்கு வேலைவாய்ப்பு என்ற அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்பதை போல கல்வியில் சிறந்து விளங்கும் தமிழர்களுக்கும் எங்கு சென்றாலும் மதிப்பும் மரியாதையும் கூடிக்கொண்டே போகிறது.